இப்போ உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் தெரியாதவன் என்ன சொல்லி கொடுக்குறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக இன்பத்தை மறந்துடுன்றான் ஒருத்தன். இல்லை உலகத்தை உலகத்து இன்பத்தெல்லாம் அனுபவிக்கணும்னு சொல்றவங்க கூட சில பேர் இருக்கலாம், எனக்கு தெரியாது. பட் அதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே கிடையாது. கடவுளை அடைவதற்கு கடவுளை தெரியணும், கடவுள் எங்கே இருக்குதுன்னு தெரியணும், அதை எப்படி அடையணும்னு தெரியணும், அவ்வளோதானே தவிர இப்போ நீங்கள் வந்து பெங்களூர் போகிறதுக்கு புடவை கட்டுன்னு போகணுமா சிம்மி போட்டுன்னு போகணுமான்லாம் கேட்கக்கூடாது. ஏன்? ஆமாம், சிம்மியும் புடவைலாம் மேட்ரு இல்லை, நடக்கணும், அவ்வளோதான். கால் தான் மேட்ரு. உனக்கு கால் கொடுக்கப்பட்டது எதுக்கு அப்படின்னா பெங்களூர் நடந்து போகிறதுக்கு அப்படின்னு நீ நினச்சிக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பெங்களூர் தான் கடவுள் இருக்கிற இடம்னா அதுக்கு போகிறதுக்கு கடவுள் கால் குத்து வச்சுக்கிறாரு. இப்போ புடவை போட்டு மறைக்கவா சிம்மி போட்டு மறைச்சா தான் கடவுள் பார்க்க முடியுமா? நான் கிடையாது. புடவையோ சிம்மியோ போட்டுக்கலாம், பட் கால் ரெண்டையும் பைன் பண்ணிட்டீங்கன்னா நடக்கவே முடியாத மாதிரி. அப்படி ஒரு உடுப்பு போட்டீங்கன்னா கடவுள் அடையத்துக்கு போவ. உலக இன்பங்கள் கடவுள் அடையத்துக்கு தடையா இருக்கக்கூடாது. புரியுதா? மனைவியோ அல்லது கணவனோ உங்க அண்ணனோ தம்பியோ அப்பாவோ யாருமே இருக்கலாம், ஆனா அவங்க எதுவாக இருக்கக்கூடாது, கடவுள் அடையிறதுக்கு தடையா இருக்கக்கூடாது.